Welcome to T-SQURE channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி என்னென்னா, திருச்சி நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்டில் நம்ம தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸ் நியர்பையில் grand Ashok hotel plus A2Bன்னு சொல்லுவாங்க, அடையார் ஆனந்தபவன் சொல்லுவாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பிரகதி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட் இருக்குது. அந்த பிரகதி கார்டன் லேஅவுட்டில் ஒரு 5 பிளாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேல். 2400 ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நார்த் ஃபேஸிங் பிளாட்ஸ் தான். 40க்கு 60 அந்த நீள அகலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பிளாட்ஸ் அவைலபிள். கிராண்ட் அசோக்லேருந்து ஜஸ்ட் ஒரு 450 மீட்டர்ஸ் தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிளாட்ஸு அவைலபிள் இருக்குது. ஆர்ஐ ஆஃபீஸ் வந்தாச்சு, ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்தாச்சு. இங்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு ரொம்ப ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பொல்யூஷன் இல்லாத ஏரியானே சொல்லலாம். தஞ்சாவூர் சிட்டியில் ஒரு பொல்யூஷன் இல்லாத ஏரியா. 5 மினிட்ஸில், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நியூ பஸ் ஸ்டாண்டு ரீச் ஆகிடலாம். திருச்சி NH road சூப்பராக இருக்கும். பிளாட்ஸு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கனாக்கா செக்யூரிட்டி 24 ஹவர்ஸ் இருப்பாங்க. இதான் national highways new bus stand road, collector office, Tamil university எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா பிளான்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் அசோக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் பிரகதி கார்டன் போர்டு இருக்கும். பிரகதி கார்டன் தான் லேஅவுட் நேமு. அப்படியே உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா ஒரு 30 அடி ரோடு. ரைட் சைடில் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனோட காம்பவுண்டு, லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் லெஃப்ட் சைடில். இது வந்து டேங்க், வாட்டர் டேங்க் வந்து லேஅவுட்டுக்குன்னு தனியாக உள்ளது. 150 லெவல் வாட்டர் லெவல். வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஃபேமிலிஸ்.